மே இருபத்தி மூணு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த கோவில் நகை இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்குது அப்படின்னு பரணி உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பாக்கியா கால் பண்றாங்க. ஏண்டி நீ வீட்லயா இருக்கிற, ரத்னாவும் வீட்லயா இருக்கிறா, அவளுக்கு நல்லபடியா ஸ்கூல் விவகாரம் எல்லாம் முடிஞ்சு அவ பிரின்சிபல் ஆனா கோவில்ல பொங்க வைக்கிறதா நான் வேண்டிக்கிட்டேன், அதுவும் அவ கையால தான் வைக்கணும், நாளைக்கு எல்லாருமே கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. விடிய காலையில பொங்க வைக்கிறதுக்காக குடும்பத்தோட கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீ எங்களுக்காக பொங்க வைக்க வந்திருக்கிறேன்னு மாமாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏண்டி உங்களுக்காகன்னு சொன்னா அவர் விழுவாரா, சோத்துல விஷத்தை வச்சே கொன்னுருவாரு, அவருக்காகன்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டி சனிய மூணு பேருமே கோவிலுக்கு வர்றாங்க. இவங்க பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த கூட்டத்தோட சேர்ந்து பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ மொழியே சரியில்லை, வேற ஏதோ காரணம் இருக்குது அப்படின்னு பாண்டியம்மா கண்டுபிடிச்சாடுறாங்க. அதனால சவுந்தரபாண்டி கோவில்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளை போய் பாக்கியா கிட்ட எதுக்காக பொங்க வைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அவரும் போயிட்டு, என்னம்மா பாக்கியம்மா திடீர்னு பொங்கல்லாம் வைக்கிறீங்க எதுக்காக? நம்ம ரத்னாவுக்கு பிரின்சிபலா வேலை கிடைச்சிருக்குதுல்ல, அந்த பள்ளிக்கூடத்தை சண்முகமே வாங்கிட்டான், அதுக்காக தான் நான் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டிக்கும் பாண்டியம்மாவுக்கும் பயங்கரமா கோபம் வருது. சவுந்தரபாண்டி வேகமா வந்துட்டு அந்த பொங்க பானையை எட்டி உதச்சாடுறாங்க. ஏண்டி அவன் என்னைய தோக்க அடிச்சுட்டான், நீ என்னடான்னா எனக்கு எதிராகவே அவங்க குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க முன்னேற்றத்துக்கு இப்ப பொங்க வச்சுக்கிட்டு இருப்ப அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே கனி போய் சண்முகத்துக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு லேடி வர்றாங்க. என் புருஷன் தண்ணி குடிக்கிறதுக்கு காசு இல்லாம என் காதுல இருந்த தோட்டை அத்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பரணியும் அவங்களுக்கு தையல்லாம் போட்டு பேண்டேஜ்லாம் ஒட்டி விடுறாங்க. ரெண்டு நாளைக்கு தலையில தண்ணி ஊற்றவே ஊற்றாது, அப்பதான் புண்ணு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சண்முகத்துக்கு கால் வருது. உடனே அந்த காலை வாங்கி பரணி பேசிட்டு இருக்கிறாங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு. நாங்கள் பொங்க வைக்கிறதுக்காக வந்திருந்தோம்ல, மாமா இங்கே வந்து பானையெல்லாம் எட்டி உதச்சி எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளுக்கிட்ட போய் சொல்லு, தைரியமான ஆம்பளையா இருந்தா என் மதனி வர்றா, அது வரைக்கும் இருங்கன்னு சொல்லி அவரை எங்கேயும் போக விடாம பாத்துக்க, நான் வந்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே கனி போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கோவில் நிர்வாகத்துல இருக்கிற எல்லா கணக்கு புத்தகத்தையுமே உக்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. வீரா எசக்கி இவங்க ரெண்டு பேருமே பொங்க வைக்கிறதுக்கு புது பானை வாங்குறதுக்காக போயாடுறாங்க. அந்த டைம்ல தான் பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. நீ எப்படிடி இங்க வந்த? ஏமா உன் புருஷன் நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? கனி தான் ஃபோன் பண்ணி சொன்னா. ஏண்டி சின்ன விஷயத்தை இவ்வளோ பெருசாக்கி வச்சிருக்கிறியா அப்படின்னு கனியை திட்டிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. அவளை எதுக்காக திட்டுற, இன்னைக்கு உன் புருஷனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு பயங்கர கோவத்தோட போறாங்க. கோவில் முன்னாடி போயிட்டு சாமி வந்த மாதிரி பரணி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாவே நீ பண்ணின தப்பு எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சு நிரூபிப்பேன். என்னோட நகையை எனக்கே நீனு மறுபடியும் கொண்டாந்து கொடுக்குற அளவுக்கு உனக்கு பெரிய சோதனையெல்லாம் கொடுக்க போற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டி பாண்டியம்மா இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர சாக்கிங்கா இருக்கு.